Good evening to all. So மீண்டும் நம்மளுடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னா, விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். ஸோ கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடு மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு இணை அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார், சரியா? ரைட். ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நானும் ஒரு ஷேர் அடிச்சுட்டு வந்துடுறேன். இன்னும் எந்த நண்பரை காணுமே, இது இவ்வளவு மோசமாக போய்கிட்டு இருக்க நிலைமை. எஸ், welcome welcome, வாங்க. அம்முதான் முதலாளாக வந்திருக்கீங்க. ஆ, வருவாங்களா எல்லாரும்? வந்துட்டோமா? ரைட், வந்துட்டோம்னு சொல்லாங்க, வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுங்க. வந்துட்டோம்னு சொல்றதுக்கு யாரையும் காணுமே. வந்துட்டோம்ல. Yes yes yes, welcome welcome welcome, வாங்க போலாமா? வாங்க போகலாம். வந்துட்டோம்ல. ரைட். பாராளுமன்றத்திற்கு புது மாநிலங்களை சேர்க்கும் உரிமையை அளிக்கும் சரத்து எது? புதுசாக ஒரு மாநிலத்தை சேர்க்கணும், வந்துருவாங்க sir. Right, okay okay, welcome welcome welcome. பாராளுமன்றத்திற்கு புது மாநிலங்களை சேர்க்கும் உரிமையை அளிக்கும் சரத்து எது? எஸ் எஸ் எஸ், புது மாநிலங்களை, புது மாநிலம்னா ஆக்சுவலாக எதுனா ஸ்டேட், ஒரு ஸ்டேட்டை வந்து நியூவாக அட்மிட் பண்ணுறது. பாகிஸ்தானை இந்தியாவோடு சேர்ப்பது, பங்களாதேஷை இந்தியாவோடு சேர்ப்பது, மியான்மரை இந்தியாவோடு சேர்ப்பது, சரியா? ஸோ இதெல்லாம் வந்து என்ன, புது ஒரு நிலப்பகுதியை இணைப்பது, சரியா?
எந்த அரசமைப்பு திருத்தம் சொத்துரிமையை அடிப்படை உரிமை இல்லை என்றது? சொத்துரிமை வந்து ஒரு அடிப்படை உரிமை கிடையாதப்பா, அது இந்தியிலிருந்து சட்ட உரிமை அப்படின்னு எந்த அடி அரசமைப்பு சட்டம் கூறியது? சட்ட திருத்தம். எஸ், நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். சரியா? அது லால் பகதூர் சாஸ்திரி தேசிய நிர்வாக கழகம் பயிற்சி அளிப்பது எங்கே? யாருக்கு யாருக்கு பயிற்சி அளிக்கிறாங்க? புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர், உள்ளாட்சி மன்ற உறுப்பினர், மாநில அரசாங்கத்தால் தேர்வு செய்யப்பட்ட குரூப் ஒன் அதிகாரி, புதிதாக தேர்வு செய்யப்பட்ட இந்திய ஆட்சித்துறை அதிகாரி. ஸோ யாருக்கு வந்து லால் பகதூர் சாஸ்திரி அகாடமியில் பயிற்சி கொடுக்குறாங்க? புதிதாக தேர்வு செய்யப்பட்ட இந்திய ஆட்சித்துறை அதிகாரிகளுக்கு. சரியா? டீதா டீதா. கீழ்வரும் கமிஷன்களில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவிகளை நீக்க பரிந்துரை செய்த கமிஷன் எது? ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸே வேண்டாப்பா, குரூப் ஒன் ஆஃபீஸரே போதும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செய்த அமைப்பு எது? கமிஷன் எது? Yes, welcome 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 welcome. வந்த வேகத்தில் லைக் பண்ண டச் பண்ணி ஒரு ஷேரை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர் வரவே இல்லை. நிலைமை நாளுக்கு நாள் ரொம்ப மோசமடைஞ்சிக்கிட்டே இருக்குது. Yes, Rajamannar commission, Rajamannar commission. தொண்ணூற்றி ஓராவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தினோடு தொடர்புடையது எது? மத்திய அமைச்சரவையின் எண்ணிக்கை, மத்திய அமைச்சரவையின் எண்ணிக்கை பிரதமர் சேர்க்காமல், மத்திய கேபினட் அமைச்சரின் எண்ணிக்கை, மத்திய மாநில அமைச்சர்களின் எண்ணிக்கை. எஸ், ராஜமன்னார் கமிஷன் வந்து கலைஞர் பீரியட் தான். Welcome welcome welcome. மத்திய அமைச்சரவையின் எண்ணிக்கை பிரதமர் அமைச்சர் உட்பட ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். இந்திய அரசமைப்பின் எத்தனையாவது திருத்தம் டெல்லியில் சட்டமன்றத்தை உருவாக்கியது? ஆ ஆறு மணிக்கு எட்டு மணிக்குன்னு மாற்றிருக்கேன் சுபா. ஸோ ஜிஎஸ் வந்து ஆறு மணி, தமிழ் வந்து எட்டு மணின்னு மாற்றிருக்கேன். எஸ், அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம். மத்திய மாநில உறவுகளை ஆராய தமிழ்நாடு அரசு யாருடைய தலைமையில் மூவர் கொண்ட குழுவை ஏற்படுத்தியது?
அந்த கேள்வி இந்த கேள்வி நிறைய தடவை கேட்பாங்க. அதுவும் மெயின்ஸ்னால் கண்டிப்பாக இந்த கேள்வி இல்லாமல் இருக்காது. மேக்ஸிமம் மெயின்ஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்களேன், இந்த கேள்வி ஒரு கேள்வி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து TNPSC க்கே சொந்தமான ஒரு கேள்வி, ராஜமன்னார் கமிஷன். சரியா? அது பின்வரும் அரசு அலுவலர்களில் எவர் ஒருவர் வாக்களிக்கும் உரிமை இல்லாமல் பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் தொடர்களிலும் கலந்து கொண்டு பேசும் உரிமை பெற்றுள்ளார்? கலந்து கொண்டு பேசுவதற்கு உரிமை. ஏன் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகுதுல்ல, நைட்டு பத்து மணிக்கு மேலே முடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா எல்லாரும் நிறைய பேர் வந்து தூங்க போயிடுறாங்க, டைம் ஆகுது. ஸோ அதனால் எட்டு மணிக்கே முடிச்சிடலான்னு சொல்லி தான் நிறைய பேர் அந்த டைமிங் கன்வீனியண்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு படிக்கணும்ல, அப்போ கரெக்டாக பத்து மணிக்கு படுத்தா தானே உங்களால் நாலு மணிக்கு எந்திரிக்க முடியும். பத்து மணிக்கு படுத்த உடனே தூக்கம் வராதுல்ல, அடுத்து எப்படி ஒரு அரை மணி நேரம், அது சில பேர்லாம் ஒரு மணி நேரம் ஆகும். எனக்கெல்லாம் குறைஞ்ச ஒரு மணி நேரம் ஆகும், படுத்த உடனேலாம் தூக்கம் வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக பதினொன்று பன்னிரெண்டு, ஸோ அந்த மாதிரி ஆச்சுன்னா காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் எட்டு மணிக்கு வச்சிட்டோம்னா ஒம்பது மணிக்கு முடிச்சிருவோம். பத்து மணிக்கு பத்தரை மணிக்கெலாம் பதினொரு மணிக்கெலாம் தூங்கிடலாம். ஒம்பது மணிக்கு முடித்தாலே பதினோரு மணிக்கு தான் தூங்க முடியும். பதினோரு மணிக்கு தூங்கிட்டோம்னா காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சு படிச்சிடலாம். சரியா? ரைட். அதனால தான், மற்றதெல்லாம் இல்லை. ஸோ அரசு தலைமை வழக்கறிஞர், அரசு தலைமை வழக்கறிஞர் எந்த மொழியிலிருந்து மக்களாட்சியை குறிக்கும் டெமோக்ரஸி என்ற வார்த்தை பெறப்பட்டது? எந்த மொழியிலிருந்து மக்களாட்சியை குறிக்கும் டெமோக்ரஸி? லட்டின், கிரேக்கம், அரபிக். நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகுமா? ரைட்டு. எல்லாருமே ஒரு சிலர்லாம் படுத்தோன்னே தூங்கிடுவாங்க. அவங்களாம் வந்து இறைவனுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். படுத்தோன்னே தூக்கம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுத்து வைத்த ஒரு அமைப்பு. ஆ சில பேர்லாம் படுத்தோன்னு தூங்கிடுவாங்க. எனக்கெல்லாம் குறைந்தது ஒரு மணி நேரம் கூட ஆகலாம் சில நேரங்களில். பின்வரும் குடியரசுத் தலைவர்கள் எவர் ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியின் அறிவுறுத்தலின் பேரில் உள்நாட்டு நெருக்கடி நிலையை பிரகடனம் செய்தவர்? ஒம்பது மணிக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படியா? ஸோ அவ்வளோ நேரம் தூங்காதீங்க, அவ்வளோ நேரம் முழிப்பு இருக்கக்கூடாது. ஸோ இரவு என்பது தூக்கத்திற்கு தான். ஸோ எந்தெந்த டைமில் என்னென்ன வேலையை செய்யணுமோ அதை ப்ராப்பராக செய்யணும். இரவெல்லாம் உட்காந்து படிச்சுட்டு, இது இப்போல்லாம் காலம் மாறி போச்சு இல்லை, இரவெல்லாம் உட்காந்து படிக்கிறாங்க, பகலெல்லாம் படுத்து தூங்குறாங்க. அது ஏன்னா வந்து அந்த இருட்டு டைம் இருக்குல்ல, அப்போ தான் நம்மளுடைய பாடியில் வந்து சில ஹார்மோன் வந்து சுரக்கும். அப்படி சுரந்தால் தான் தூக்கமே வருமாமா. இன்றைக்கி எல்லோரும் ஹார்மோனே வந்து என்ன பண்ணிட்டாங்க, மாற்றி சுரக்க வச்சுட்டாங்க.
எனக்கு படித்தது தூங்க. ஆமாம், சில பேருக்கு புத்தகத்தை எடுத்தாலே தூக்கம் வந்துடும். சில பேருக்கு புத்தகத்தை எடுத்தாலே தூக்கம் வந்துடும். எஸ் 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 தூங்கணுமா? தூக்க மாத்திரையெல்லாம் வேண்டாங்க, புத்தகத்தை எடுத்து படிங்க, தூக்கம் வந்துடும். ஸோ பக்ருதீன் அலி அகமது, பக்ருதீன் அலி அகமது. சரியா? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது பின் வருபவர்கள் எவர் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தார்? புத்தகம் தான் தூக்க மாத்திரை அப்போ. Right, yes. So Acharya Kripalani, Kripalani தான் வந்து அப்போதைக்கு வந்து இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பிறகு இந்திய அரசு வரித்துறையில் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்தது. இவையெல்லாம் எந்த ஆலோசனை குழுவின் அடிப்படையில் ஆனது? எஸ், ராஜா செல்லையா, ராஜா செல்லையா. ஹரியானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா இங்கெல்லாம் எத்தனை தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றது? வணக்கம் வணக்கம் ஃபரூக், வாங்க வாங்க வாங்க. அப்படியே வந்த வேகத்தில் ஒரு ஷேர் அடிக்க பார்க்கலாம், லைக் போட்டு. எஸ், ஏதா கரெக்ட். ஹரியானா வந்து பத்து மக்களவை மக்களவை கர்நாடகா இருபத்தெட்டு, தென் கேரளா இருபது, மகாராஷ்டிரா நாற்பத்தெட்டு. பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உறுப்பினர் அல்லாத ஒருவர் அமைச்சரானால் எத்தனை நாட்களுக்குள் அவர் பாராளுமன்றத்தில் ஏதேனும் ஒரு அவையில் உறுப்பினராக முடியும், உறுப்பினராக வேண்டும்? ஸோ லைவ் சாட்லேயே வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்களா? ரைட் ரைட், பரவாயில்ல. ஆனால் டைமை வந்து ரொம்ப சரியாக பயன்படுத்தவும் என்னுடைய அறிவுரை அதான். வேறு எதை வேணாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம், நேரத்தை மட்டும் வாங்க முடியாது. இப்போ முப்பது வயசான நாம் தி திரும்ப வந்து பத்து வயசுக்கு போக முடியுமா? போக முடியாது. எஸ், நூற்றி எண்பது நாட்கள். சட்டமன்றங்களுக்கான தேர்தலை சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட சட்டம் இது. சட்டமன்றங்களுக்கான தேர்தலை சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட சட்டம். எஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம், மிண்டோ மார்லி. சரியா? தற்காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அரசாங்க முறை எது? தற்காலத்தில் ரொம்ப ஃபேமஸான அரசாங்க முறை எது?
ஐயா நடப்பு நிகழ்வுகள் நடப்பு நிகழ்வுகள் அது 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 வந்து இப்போ வந்து ஐசியூவில் போய் அட்மிட் ஆகிருக்குது. அது நான் எந்திரிச்சு வர கொஞ்சம் நாளாகும்னு நினைக்கிறேன். நடப்பு நிகழ்வுகள் வந்து ஐசியூ அங்கே போய் அட்மிட் ஆகிருக்குது. அது கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வர கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ மக்களாட்சி தற்காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அரசாங்க முறை வந்து மக்களாட்சி. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் எதிர்கால இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம் ஒன்றை வரைவதற்கு எட்டு பேர் கொண்ட குழு ஏற்படுத்தப்பட்டது. இதன் தலைவர் யார்? நோட்டிஃபிகேஷனை வரமாட்டேக்கான், யூடியூப்பே சதி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது? எஸ், மோதிலால் நேரு. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? குரூப் ஃபோர் வாங்கினா பற்றி பார்க்க பாதி பேரை காணும், பாதி பேரை முக்கால்வாசி பேரை காணும். எஸ், குடியரசுத் தலைவர். மனித சமுதாயத்தின் வாழ்விற்கும் வசதிக்கும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு இன்றியமையாத சமூக அமைப்பு குடும்பம், அரசு, சமுதாயம், பள்ளிக்கூடம். ஆறு மணி வரைக்கும் பார்த்தீங்களா? இல்லை, ஆறு மணிக்கு போட்டு விட்டேன் நான். ஷார்ப்பாக ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எஸ், அரசு, அரசு சரியா. அந்த கூட்டாட்சி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? கூட்டாட்சி எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? லட்டீன், லட்டீன் சரியா. அந்த பிரதம மந்திரியை நியமிப்பவர் யார்? பிரதம மந்திரி இருக்கார்ல, ஸோ அவரை நியமிப்பவர் யார்? குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவர். தற்போது லோக்சபாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. கீழ் வருபவைகளில் எந்த மாநிலம் ராஜ்யசபா லோக்சபாவிற்கு ஒரு உறுப்பினர் பதவி கொண்டுள்ளது? ரெண்டுக்கும் ஒரே ஒரு உறுப்பினர் பதவி. எந்த மாநிலம்? Tamil live timing nine o'clock இல்லை? ஆமாம், yes, eight o'clock. So eight ஓ கிளாக்காக மாற்றியாச்சு இப்போ. எஸ், எந்த மாநிலம் மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கத்தை ஆய்வு செய்வதற்காக தார் ஆணையம் அமைக்கப்பட்டது? யாரால் அமைக்கப்பட்டது தார் ஆணையம்?
அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர். எஸ் ஆர் பொம்மை இந்திய அரசு வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு முக்கியமாக பின்வரும் எந்த விதியுடன் தொடர்புடையது? எஸ், முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆர்டிகல் முன்னூற்றி ஐம்பத்தாறு. தெலுங்கானா இந்தியாவின் இருபத்தி ஒன்பதாவது மாநிலம். தெலுங்கானா கர்நாடகா மாநிலத்திலிருந்து பிரிந்தது. இதன் தலைநகரம் பத்து ஆண்டுகளுக்கு ஹைதராபாத். சந்திரசேகர் ராவ் இதன் முதல் முதல்வர். இதில் இதெல்லாம் சரியானது. எஸ், ஸோ ஏ மற்றும் சி தான் சரியா. தெலுங்கானா வந்து எங்கே? ஆந்திராவிலிருந்து பிரிந்தது. கீழ் வருவனவற்றில் எது நிர்வாகத்தின் மீதான நீதித்துறை கட்டுப்பாட்டின் விளக்கம்? சட்டத்தின் ஆட்சி, அரசாங்கத்திற்கு எதிரான வழக்கீடு, தடை அதிகார ஆணை, நீதி புனராய்வு. எஸ், டூ த்ரீ ஃபோர் சரியா. சரி. பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று மத்திய இரண்டாவது அவை தொடர்பாக ஒன்றிய அரசியலமைப்பு குழுவின் பரிந்துரை இல்லை? இரண்டு அவைகளும் மாநிலங்கள் அவை மற்றும் மக்களவை என பெயரிடப்பட வேண்டும். மாநிலங்களவை நேரடி தேர்தல்கள் மூலம் உருவாக்கப்பட வேண்டும். மாநிலங்களவை கலைக்கப்படக்கூடாது. மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஒவ்வொரு இரண்டு ஆண்டின் முடிவிலும் ஓய்வு பெற வேண்டும். எஸ், ஸோ மாநிலங்களவை நேரடி தேர்தல் மூலம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் பரிந்துரை கிடையாது, மற்றெல்லாம் பரிந்துரை. சரியா? கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமையை அளிக்கும் இந்திய அரசமைப்பு விதிகள் எவை? கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமை. எஸ், ஸோ ஆர்டிகல் இருபத்தொன்பது மற்றும் முப்பது. சரியா? மாநில அரசின் அனைத்து நிர்வாக பணிகளும் யார் பெயரில் செயல்படுத்தப்படுகின்றன? யாருடைய பெயரில் அனைத்து நிர்வாக பணிகளும் செயல்படுத்தப்படுகிறது? எஸ், ஆளுநர் பெயரில். ஆளுநர். இந்தியாவின் அட்டார்னி ஜெனரல் யாரால் நியமிக்கப்படுகிறார்? அட்டார்னி ஜெனரல் யார் நியமிக்கிறார்? இந்தியாவின் அட்டார்னி ஜெனரல் யாரால் நியமிக்கப்படுகிறார்?
இந்திய ஜனாதிபதி. இந்திய ஜனாதிபதி. இந்திய அரசமைப்பு சாசனத்தின் எந்த கூற்று இந்திய மக்களின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது? எந்த பார்ட் இந்திய அரசியலமைப்பின் மகா சாசனம்? The Magna Carta of Indian Constitution. Yes, அடிப்படை உரிமைகள், அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். இந்திய அரசியலமைப்பு சட்ட விதி ஒன்றின்படி இந்திய நிலப்பரப்பு எவ்வாறு வரையறுக்கப்பட்டுள்ளது? இந்திய நிலப்பரப்பு எவ்வாறு வரையறுக்கப்பட்டுள்ளது? மாநில அரசு, யூனியன் பிரதேசம், இந்திய அரசாங்கத்தின் நிலப்பரப்பு. ரொம்ப ஸ்லோவாக இருக்குது இன்னைக்கு ஆன்சர் பண்ணக்கூடிய வேகம். மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இந்திய அரசாங்கத்தால் நிலப்பரப்பு எந்த நேரத்திலும் சேர்க்கப்படலாம். சரியா? ரைட். கீழ்கண்டவற்றில் தேசிய நெருக்கடி நிலை தொடர்பான எது உண்மை கிடையாது? தவறானது. India முழுமைக்கும் ஒரு பகுதிக்கு செயல்படுத்தப்படுகிறது. இது அடிப்படை உரிமைகளை மட்டுமல்ல மத்திய மாநில உறவுகளையும் பாதிக்கிறது. எஸ், அரசாங்கம் மற்றும் சாதாரண நீதிமன்றங்களை தற்காலிகமாக செயல்படாமல் ஆக்குகிறது. சரியா? ராஜ்யசபா தலைவர் இவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? ராஜ்யசபா தலைவர் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? பாராளுமன்ற அனைத்து உறுப்பினர்களும், பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அனைத்து எலெக்டட் அண்டு நாமினேட்டட் எல்லாரும் சேர்ந்து. ஒருவருடைய மத மாற்றத்திற்கு பின்பும் தனது மூதாதையர் சொத்தில் பங்கு உண்டு என்ற சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? மத மாற்றத்திற்கு பின்பும். எஸ், வில்லியம் பெண்டிங் பிரபு. வில்லியம் பெண்டிங் பிரபு. இந்திய மாநிலத்தின் முதல் பெண் கவர்னர் யார்? இந்திய மாநிலத்தின் முதல் பெண் governor. Yes, Sarojini Naidu. Sarojini Naidu. பொது நிறுவனங்கள் குழு யாருடைய பரிந்துரையின் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்டது? பொது நிறுவனங்கள் குழு வந்து யாருடைய பரிந்துரையின் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்டது?
கிருஷ்ண மேனன் குழு. கிருஷ்ண மேனன் குழு. India வங்காளதேசம் இடையான இருதரப்பு ஒப்பந்தத்தின் மூலமாக அதன் சில பகுதிகளை இந்தியாவுடன் இணைக்கும் வகையில் முதலாவது அட்டவணையில் மாற்றம் செய்ய கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு திருத்தம் எது? முதலாவது அட்டவணையில் ஃபர்ஸ்ட் ஷெட்யூலில் நூறாவது சட்ட திருத்தம். ஸோ அந்த திருத்தம் வந்து எது? நூறாவது சட்ட திருத்தம். Gulzarilal Nanda, V P Singh, Charan Singh, I K Gujral. So இவங்கெல்லாம் எந்தெந்த ஆண்டு பிரதமராக இருந்தாங்க அப்படி மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். சீதா கரெக்ட். குல்ஜாரிலால் நந்தா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு, விபி சிங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, சரண் சிங் எழுபத்தொம்போது, ஐ கே குஜரால் தொண்ணூற்றி ஏழு. எந்த சட்ட திருத்தத்திற்கு முன்னால் அடிப்படை உரிமைகளின் ஒரு பகுதி அனைத்து அடிப்படை உரிமைகளையும் தற்காலிகமாக தடை செய்யப்பட்ட வழி இருந்தது? எஸ், நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். மாநில சட்டப்பேரவையின் குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மாநில சட்டப்பேரவையின் குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை எஸ் அறுபது. சரியா? என்றிலிருந்து தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எந்த தேதியிலிருந்து தேசிய நாட்காட்டி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டு. சரியா? எந்த ஆண்டு இந்தியாவில் முதன் முதலாக மத்தியில் கூட்டணி அரசு அமைக்கப்பட்டது? கூட்டணி அரசு, இப்போ கூட்டணி அரசுன்னு பெரிய விவாதம் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த அரசு எப்போ முதன் முதல்ல அமைக்கப்பட்டது இந்தியாவில்? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மொரார்ஜி தேசாய். சரியா? தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் ஐ கே குஜராலுக்கு பிரதம மந்திரியாக பதவி பிரமாணம் செய்து வைத்த குடியரசுத் தலைவரின் பெயர் எது? நீலம் சஞ்சீவ ரெட்டி, சங்கர் தயாள் சர்மா, கியானி ஜெயில் சிங், யார்?
K R Narayanan, K R Narayanan. சரியா? தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு. ஏன்னா அப்போ வந்து மெஜாரிட்டி இல்லை, அதனால். ஸோ அவரே என்ன பண்ணார், ஒருத்தரை வந்து பிரதமரை அப்பாயின்ட் பண்ணி அவர் மெஜாரிட்டியை நிரூபிக்க சொன்னார். ராஜாஜியின் தமிழக அமைச்சரவையில் இருந்த பெண் அமைச்சர் யார்? ராஜாஜியின் தமிழக அமைச்சரவையில் இருந்த பெண் அமைச்சர். எஸ், ஜோதி வெங்கடாச்சலம். ஜோதி வெங்கடாச்சலம். இந்தியாவின் பதினோராவது பிரதம மந்திரியாக இருந்தவர் யார்? இந்தியாவின் பதினோராவது பிரதம மந்திரி. எஸ், தேவகவுடா. தேவகவுடா. கீழ்கண்டவற்றுள் மாநில தலைமை வழக்கறிஞர் அலுவலகம் தொடர்புடைய அரசியலமைப்பு சட்ட சரத்து எது? மாநில தலைமை வழக்கறிஞர் அலுவலகம் தொடர்புடைய அரசியலமைப்பு சட்ட சரத்து. ஸோ நூற்றி அறுபத்தைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு நேருவின் மந்திரி சபையிலிருந்து மொரார்ஜி தேசாய் விலகியதன் காரணம் என்ன? நேருவோட மந்திரி சபையிலிருந்து மொரார்ஜி தேசாய் ஏன் விலகினார்? காமராஜ் திட்டம், காமராஜ் கே பிளான் இருக்குல்ல, ஸோ அதன் அடிப்படையில் தான் விலகினார். சரியா? இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவு பெண் கல்வி உரிமையை அளிக்கிறது? பெண் கல்வி உரிமையை அளிப்பது எந்த பிரிவு? ஸோ ஆர்டிகல் பதினைந்து. ஸோ மோரார்லெஸ் எல்லோரும் ரொம்ப ஸ்லோவாகிட்டீங்க. ஸோ அதில் ஃபிஃப்டி கொஷின் போதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அதனால் வந்து ஃபிஃப்டி கொஷின் ஒன்று நிறுத்திக்கலாம். ஸோ மீண்டும் வந்து என்ன பண்ணலாம், எட்டு மணிக்கு லைவில் சந்திப்போம். ஜென்ரல் தமிழ். சரியா? Okay, thank you.